மீனராசி நேயர்களே, இப்போத்தான் செம்ம உஷாராக இருக்கணும். அதிலும் இந்த விஷயத்தில் ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய மாதம். மீன ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் குரு மற்றும் சுக்கிரன் சேர்ந்து இருப்பது சிறப்பான பலன்களை அளிக்கும். மாசி மாதமானது மீன ராசியினருக்கு வேலை குறித்த கவலை இல்லாமல் இருக்கும். அதாவது வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு, போனஸ் உள்ளிட்ட வாய்ப்புகள் இருக்கலாம். அல்லது வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு பிடித்த வேலை கிடைக்கும் மாதமாக அமையலாம். இருப்பினும் உயர் அதிகாரிகளின் குடைச்சல் இருக்கும். அதனால் தளர்ந்து போகாமல் உண்மையாக வேலை செய்யுங்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன் கண்டிப்பாக கிடைக்கும். தேவையில்லாத செலவுகளை குறிப்பது நல்லது. ஏனெனில் அது உங்களுக்கு விரயமாக மாறவும் வாய்ப்புள்ளது. இடம் மாற்றத்திற்கான அம்சங்கள் இருக்கிறது. அது எதனால் வேண்டுமானாலும் நடைபெறலாம். வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் அதிக கவனம் வேண்டும். உடல் நலத்தில் கவனம் வேண்டும். சளி, இதயம், எலும்பு சம்பந்தமான நோய் இருப்பவர்கள் கவனமாக செயல்படவும். தம்பதிகளுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் இருக்கும். எனவே விட்டு கொடுத்து போவது நல்லது. தொழில் சார்ந்த இடத்தில் நீங்கள் நினைத்த அளவிற்கு லாபம் வராமல் இருக்கலாம். இருப்பினும் சிறிது காலத்தில் இயல்பு நிலைக்கு மாறிவிடும். முதலீடு செய்பவராக இருந்தால் கவனமாக இருக்கவும். தொழில் செய்பவர்கள் ஆர்வக்கோளாறில் செயல்படாமல் நிதானமாக சிந்தித்து செயல்படவும். திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு கூடிய விரைவில் நல்ல செய்தி கிடைக்கும். உயர்கல்வி படிக்க விரும்புபவர்களுக்கு சாதகமாக இருக்கும் மாதம் இது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அம்மன். உங்கள் ராசியான நிறம் சிகப்பு. உங்கள் ராசியான எண் 3. சந்திராஷ்டம நாள் மாசி 9 மற்றும் 24. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
மறக்காமல் A to Z fun talkies சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ராசி பலன்கள் மட்டுமல்லாமல் சனிப்பெயர்ச்சி பலன்களையும் தெரிந்து கொள்ளுங்கள்.